முக்கியமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி, இந்த போதை பொருள் தமிழகத்தினுடைய பட்டி தொட்டியெல்லாம் பள்ளிக்கூடங்களில், கல்லூரிகளில், கடற்கரையில், காலிடத்தில், எல்லா இடத்திலேயும் இன்றைக்கு மது இருக்கிறது. வீராணம் ஊழலா இருக்கலாம், அதுக்கு பிறகு ஆயிரம் ஆயிரம் ஊழல்கள், அலைக்கற்றையில கூட காற்றில கூட ஊழல் செய்த அந்த திமுக இன்றைய தினம் போதையினுடைய தலைமையிடம், போதைப் பொருட்கள் கடத்தலுடைய தலைவர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி ஆட்சியிலே தாவூத் இப்ராஹிம் இருந்த இடம் தெரியாமல் மும்பையை விட்டு ஓடிவிட்ட அந்த நிலையை பார்க்கிறோம். அப்ப இந்த ஜாஃபர் வந்து எந்த மூலையில, இவன் வந்து தமிழ்நாட்டுல மும்பையை மாறி தமிழகத்தை ஒரு போதையினுடைய கூடாரமாக தலைமையிடமாக மாற்றுவது திமுக. அதனுடைய தலைவர் mk stalin. தலைவர்களாக நரேந்திர மோடிஜியும் தமிழகத்தில் திரு அண்ணாமலைஜியும் திகழ்ந்து கொண்டிருப்பதால் நடுநடுங்கி போய் கிடக்கிறது அந்த திமுகவினுடைய கூடாரம்.
பிரிவினுடைய தலைவர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் எல்லா சிற்றுரை தலைவர் பக்கத்துல வந்துட்டாரு. ஒரு நிமிடம் ஒரு நிமிடம் கருத்துக்களை பதிவு செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைய தினம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாக நடைபெறக்கூடிய இந்த மிகச்சிறப்பான ஆர்ப்பாட்டத்திற்கு மிக மிக முக்கியமான காரணமாக இருந்த நம்முடைய வினோத்ஜி செல்வம் அவர்கள், அதோடு இரண்டு மாவட்டங்களுடைய தலைவர்கள் அவர்களுக்கெல்லாம் நம்முடைய எல்லோருடைய ஒவ்வொரு தொண்டர்களுடைய சார்பிலேயும் நன்றி தெரிவித்து இன்றைய இந்த கண்டன ஆர்ப்பாட்டம், இந்த பேனர் எல்லாம் திருப்பி பார்த்தோம்னா தெரியும், அத்தனை மெசேஜும் இந்த பேனர்கள்ல இருக்கு. முக்கியமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி, இந்த போதை பொருள் தமிழகத்தினுடைய பட்டி தொட்டியெல்லாம் பள்ளிக்கூடங்களில், கல்லூரிகளில், கடற்கரையில், காலிடத்தில், எல்லா இடத்திலேயும் இன்றைக்கு மது இருக்கிறது. பள்ளிக்கூடங்கள்ல போதைப் பொருள் சிறிய குழந்தைகளோட பேக் எல்லாம் செக் பண்ணி தான் ஸ்கூலுக்குள்ளே அனுப்புறாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, அதுல என்ன சாக்லேட் இருக்கு, எந்த விதமான போதைப் பொருள் சாக்லேட் உள்ளே இருக்கிறது என்பதை தேடி கண்டுபிடிப்பதற்காக ஆசிரியர்கள் ஒரு புலனாய்வு அதிகாரி போல செயல்படக்கூடிய துர்பாக்கியமான நிலைமை தமிழகத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய HRG அவர்கள் மிக சிறப்பாக பல கருத்துக்களை திமுக பத்தி இங்க பேசினாங்க. வீராணம் ஊழலா இருக்கலாம், அதுக்கு பிறகு ஆயிரம் ஆயிரம் ஊழல்கள், அலைக்கற்றையில கூட காற்றில கூட ஊழல் செய்த அந்த திமுக இன்றைய தினம் போதையினுடைய தலைமையிடம், போதைப் பொருட்கள் கடத்தலுடைய தலைமையிடம் மும்பையை சொல்லுவாங்க, தாவூத் இப்ராஹிம் சொல்லுவாங்க, எத்தனை எத்தனையோ பெரிய பெரிய உலக மாஃபியாக்களை எல்லாம் சொல்லுவார்கள். பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி ஆட்சியிலே தாவூத் இப்ராஹிம் எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் மும்பையை விட்டு ஓடிவிட்ட அந்த நிலையை பார்க்கிறோம். அப்ப இந்த ஜாஃபர் வந்து எந்த மூலையில இவன் வந்து தமிழ்நாட்டுல மும்பையை மாறி தமிழகத்தை ஒரு போதையினுடைய கூடாரமாக தலைமையிடமாக மாற்றுவது திமுக. அதனுடைய தலைவர் மு.க. stalin முதலமைச்சர் சொல்றோம். ஆக சமுதாய விரோதங்களை எல்லாம், சமுதாய விரோத செயல்களை எல்லாம் தட்டி கேட்கின்ற தலைவர்களாக நரேந்திர மோடிஜியும் தமிழகத்தில் திரு அண்ணாமலைஜியும் திகழ்ந்து கொண்டிருப்பதால் நடுநடுங்கி போய் கிடக்கிறது அந்த திமுகவினுடைய கூடாரம். அதனாலதான் நாம ஒரே நாள்ல இவ்வளவு பெரிய கூட்டத்தை நாம் கூட்ட முடிகிறது. இதெல்லாம் பெண்கள் தான் நிறைய இருக்கிறோம், சகோதரிகள், இளைஞர்கள், ஆண்கள், துடிப்பானவர்கள். எப்படி சத்ரபதி சிவாஜியினுடைய ஆட்சியில ஒரு நேர்மையான ஒழுக்கமான ஆட்சி நிலவியதோ அதே போல் நம்முடைய நரேந்திர மோடிஜி அவர்களுடைய ஆட்சி நிலவிக் கொண்டிருக்கிறது. அதே போலதான் இங்கே தமிழகத்தில் அறம் வளர்த்த பெரியவர்கள் வழியில் அண்ணாமலைஜி அவர்கள் தலைமையில் ஆட்சி மலரும். அதற்காக ஒரு பெரிய கூட்டம் நாம் தயாராகி கொண்டிருக்கிறோம் என்பதை தெரிவித்து வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.